என் தங்கப்பிள்ளையே, ஐப்பசி மாதத்தினுடைய முதலாவது நாள். இந்த மாத பிறப்பில் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பேரதிர்ஷ்ட நிகழ்வை நடத்த இந்த வராகி நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உனக்காக நான் எப்பொழுதும் கொண்டு வந்து சேர்க்கின்ற நல்ல விஷயங்களை கேட்டு நீ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வாழ்க்கையின் முன்னேற்றத்தை நோக்கி அடி எடுத்து வைத்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது உனக்கான விஷயங்களை எல்லாம் சரிவர உனக்கு கொடுக்க வேண்டிய பொறுப்பு உன் அம்மா எனக்குரியதல்லவா? என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் எதுவாக உன் வாழ்க்கை மாறினாலும் நான் இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது. நான் உன் முன்னால் வருவதை யாராலும் எந்த நிலையிலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. உன்னை வேண்டி நான் எப்பொழுதும் சொல்லி நிற்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ எப்பொழுது கவனமாக புரிந்து கொள்கிறாயோ அப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்குரிய அதிசயங்களை எல்லாம் நிச்சயமாக நடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் நான் உனக்கான நேரத்தை வகுத்து விட்டேன். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதனையும் நான் முன்கூட்டியே தெரிந்து கொண்டேன். அதனால் இதனை என் பிள்ளைக்கு சொல்லிவிடவும் என் குழந்தையின் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் இருந்தும் என் பிள்ளையை மீட்டெடுத்து விடவும் நான் முடிவு செய்த நேரம் இது. எல்லாமுமாக உனக்கு எல்லாவற்றையும் கொடுக்கும் இந்த காலம் உனக்கு அத்தனை விஷயங்களும் சரியாக நடக்கத்தான் வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. மனமுடைந்து நின்றாலும் மனமுருகி நின்றாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கிடைக்க வேண்டும் என்ற விதி இருக்கின்றதோ அது நிச்சயமாகவே உனக்கு கிடைத்தே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்பாராத தருணங்கள் எல்லாம் உனக்கு இனிமேல் நீ எதிர்பார்த்த பல நல்ல விஷயங்களை உனக்கு கொடுக்க வேண்டும். மேலும் மேலும் பிரச்சனைகளுக்குள் நிற்காமல், தேவையில்லாத விஷயங்களை தூக்கி சுமக்காமல், உனக்கென்று நான் கொடுக்கின்ற எல்லாவற்றையுமே நீ சரியாக பெற்றுக்கொள்ள முன்னே வந்துவிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் நமக்காக இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் கொடுக்க நினைக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ளும் நேரம். அத்தனையிலும் நீ ஆசைப்படுகின்ற வெற்றிகளும் நீ ஆசைப்படுகின்ற மகிழ்ச்சியும் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதையுமே எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் நீ இழக்க நேர்ந்தது கிடையாது. எந்த இடத்தில் மனிதர்களை நம்பி நின்றாயோ அந்த இடத்தில்தான் உனக்கு ஏமாற்றம் அதிகமாக கிடைத்திருக்கிறது. சொல்வது ஒன்றும் செய்வது ஒன்றுமாக இருக்கும் இந்த மனிதர்கள் எப்பொழுதும் யாருக்கும் உண்மையாக இருக்க நினைத்ததில்லை.
தன்னுடைய சுயநலம் மட்டுமே தனக்கு போதும், தான் மட்டும் நன்றாக இருந்தால் போதும், தனக்கு கிடைக்கக்கூடியது கிடைத்தால் போதும், இதில் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டாலும் அதை பற்றி இவர்கள் கவலைப்படுவது கிடையாது. இதுதானே உண்மை. இன்றிருக்கின்ற சூழ்நிலைகளும் இப்படித்தானே இந்த மனிதர்களை உன் முன்னால் அடையாளப்படுத்தி கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் தெரிந்து புரிந்து உன் முன்னால் நிற்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் என்னவென்று உணர்ந்து அதற்கு ஏற்றது போல நீயும் உன்னுடைய மனநிலையில் பல முடிவுகளை நிச்சயமாக கொண்டு வந்து விட வேண்டும். எந்த நேரம் நமக்கு என்ன கிடைக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எல்லா விஷயங்களிலும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உனக்கான மகிழ்ச்சி உன்னை தேடி வருவதை நீ நிச்சயமாக என்றும் என்றென்றும் புரிந்து கொள்வாய். இந்த நிலை மாறி உனக்கான சந்தோஷமான சூழ்நிலைகள் எல்லாம் நிச்சயமாக மாற வேண்டும். உன்னுடைய எல்லா நிலைகளிலும் இருந்தும் நீ ஆசைப்படுவது ஒவ்வொன்றும் உனக்கு தெளிவாக கிடைக்க வேண்டும். எந்த இடத்தில் உன் காயங்களை கண்டு ரசித்தார்களோ அந்த இடத்தில் நீ வாழ்க்கையில் முன்னேறுவதைக் கண்டு நிச்சயமாக இவர்கள் பெருமகிழ்ச்சி அடையத்தான் வேண்டும். என் பிள்ளையே, எத்தனையோ முறை உனக்கு இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடந்திருக்கிறது என்பதனை நீ யோசித்து யோசித்து கலங்கி இருக்கின்றாய். அவமானங்கள் யாரால் ஏற்பட்டது, இந்த அவமானத்தை கொடுக்க இவர்கள் எவ்வளவு அளவில் உனக்காக ஒவ்வொரு துன்பங்களையும் கொடுத்தார்கள் என்பதனை எல்லாம் யோசித்து என் பிள்ளையினுடைய மனது பட்ட கஷ்டங்களை நான் அறிவேன். எல்லாமுமே முடிந்து போகட்டும் என் பிள்ளையே, இதுவெல்லாம் முடிந்து போன காலம். உனக்கு துன்பங்களை கொடுக்க நினைக்கும் இவர்கள் அதே துன்பத்தினால் தன் வாழ்க்கையை ஒரு நாள் இழந்து நிற்பார்கள். என் குழந்தையே, ஐப்பசி மாதத்தினுடைய முதலாவது நாள் நான் சொல்கின்ற இந்த ஒரு புகைப்படம் உன் வீட்டில் இருக்கிறது என்றால் நிச்சயமாக உனக்கு வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டம் என்பதற்கு பஞ்சமே இருக்காது. இனி ஒவ்வொரு நாளும் உன்னை தொடர்ந்து இன்பங்கள் வந்து கொண்டே இருக்கும். ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் எல்லாம் நடந்து கொண்டே இருக்கும். நன்மைகளையும் தீமைகளையும் கண்டு பயப்படாதே. நான் சொல்லக்கூடிய விஷயம் இருந்துவிட்ட பிறகு இனி எதற்காகவும் நீ பயப்பட வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை. தெய்வம் எதையுமே உனக்கு கொடுக்க நினைத்து விட்டது என்பதுதான் உண்மை. இந்த தெய்வம் எதையுமே உனக்கு தர துணிந்து விட்டது என்பதுதான் உண்மை. இனி எல்லா நாளும் நான் இருக்கும் இந்த காலத்தை நீ முடிவு செய்து விட்ட பிறகு உனக்கென நான் தருகின்ற அத்தனையிலும் நீ உனக்கு வேண்டி விரும்பி நிற்பதை மீட்டெடுத்து விடுவாய் என்பதுதான் உண்மை.
இந்த காலம் எல்லோருக்கும் ஒவ்வொரு விதமான நன்மைகளை எடுத்துச் சொல்லும். இந்த காலம் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான இன்பங்களை கொடுத்து செல்லும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை சரியாக உணர்த்தும் என்பதுதானே உண்மை. அத்தனையிலும் நான் இருந்து உனக்காக காண்பித்து கொடுக்கின்ற நல்வழியை நீ சரியாக பின்பற்றி நடந்து சென்றாயானால் உனக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன்னை நான் தேடி வந்து உனக்கு எல்லா விஷயங்களிலும் முன்னேற்றத்தை கொடுப்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளை, நீ எவ்வளவோ சூழ்நிலைகளை நீ கடக்க பழகிய பொழுதிலும் கூட உனக்கு சில தருணங்களை கடந்துவிட முடியாமல் போய்விடும். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? சூழ்ந்திருந்த விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னை படுத்துகின்ற பாடு உன்னை மிகுதியான அளவில் வேதனைப்படுத்துகிறது என்பதுதான். உன்னை மிகுதியான அளவில் அது துன்பப்படுத்துகிறது என்பதுதான். இத்தனை நாளும் என் பிள்ளை பட்ட இன்னல்களை எல்லாம் தீர்த்து உனக்கு எல்லா சூழ்நிலைகளையும் நான் முன்னின்று நடத்தும் இந்த நேரம் எல்லா வெற்றிகளையும் நீ சரியாக பெற வேண்டும் என்பதனை நீ ஒரு நொடியிலும் மறக்காதே. இன்பங்களையும் துன்பங்களையும் கடந்ததுதான் வாழ்க்கை. இதையெல்லாமும் புரிந்து கொள்கின்றவர்களுக்கு இந்த வாழ்க்கையை பற்றிய புரிதல் என்பது எப்பொழுதுமே சரியாக இருக்கும். அடுத்தவர்களை பார்த்து பொறாமைப்படுவதும், அவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள், இவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று சொல்லி மனதால் வேதனைப்படுவதும் எப்பொழுதும் துன்பத்தை விளைவிக்கும் விஷயங்கள் என்பதனை மறக்கக்கூடாது. நன்மைகளை எல்லாம் உனக்கு தர வேண்டி நான் எப்பொழுதும் உன்னோடு நிற்கின்ற இந்த காலம் இனி எல்லாவற்றையும் உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நொடி முதல் உனக்கு என்னவெல்லாம் வேண்டும் என்று நீ எதிர்பார்த்தாலும் நான் கொடுக்கும் பொழுது அதை பெறுகின்ற மனப்பக்குவத்தில் நீ இருந்தாயானால் உன்னை யாராலும் அவ்வளவு சுலபமாக அசைத்து பார்த்துவிட முடியாது. உன்னை எளிதாக யாராலும் காயப்படுத்த முடியாது. நீ இருந்து எதையும் பெறுகின்ற வேளையில் உனக்கு எல்லாமுமே தெளிவாக நடப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என் தங்கமே, இந்த வராகி நான் இன்று இந்த மாதத்தின் தொடக்க நாளில் உனக்கு சொல்லக்கூடிய இந்த விஷயமானது உன் வீட்டில் தானாக அமைய பெற்றிருந்தால் நிச்சயமாக இதைவிட மிகப்பெரிய சந்தோஷம் வேறொன்றும் கிடையாது. இவரினுடைய புகைப்படம் இருக்கிறது என்றால் உனக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம்தான். இந்த அதிர்ஷ்டத்தை நிச்சயமாக உன்னிடத்திலிருந்து அவர் நினைத்தால் மட்டுமே பிரிக்க முடியுமே தவிர வேறு யாராலும் அதை பிரிக்க முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வராகியினுடைய அன்பிற்கு இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக சொல்லிக் கொடுக்கும் அல்லவா? இந்த வராகி தன்னுடைய அன்பினால் உனக்கு இத்தனை நாளும் கொடுத்திட்ட எல்லா விஷயங்களும் ஏதாவது ஒரு வகையில் உன்னை இந்த வாழ்க்கையில் முன்னேற்றி இருக்கத்தான் செய்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. அடுத்தடுத்த நேரங்கள், அடுத்தடுத்த நிலைகள் என்று ஒவ்வொன்றையும் நீ தெளிவாக உணர்ந்திடும் காலம் வந்துவிட்டது. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரத்தை வகுத்து கொடுக்கும் எல்லா விஷயங்களும் உன் முன்னால் வந்துவிட்டது. இனி எதையுமே என் பிள்ளை தொடர்ந்து இந்த வாழ்க்கையின் நம்பிக்கையை முடிவு செய்து நீ முன்னேறி வரும் இந்த காலம் உனக்கு எல்லாவற்றிலும் பேரதிசயம் நடப்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். எல்லாவற்றிலும் உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியான விஷயங்கள் கிடைப்பதை எப்பொழுதுமே என் பிள்ளை நீ என்னவென்று ஏற்றுக்கொள்வாய். நடந்து முடிந்ததையெல்லாம் எண்ணி கலங்காதே. இனி உனக்கு நடக்கக்கூடியது ஒவ்வொன்றிலும் நான் இருந்து நல்லதை நடத்துவேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இந்த வராகி உன்னோடு நின்று உனக்கு தரக்கூடிய நம்பிக்கையை நீ எப்பொழுதும் உணரும் நேரத்தில் உனக்கு எல்லாவற்றையுமே நான் சரியாக எடுத்துச் சொல்லும் நேரம் இது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எந்த இடத்திலும் என் பிள்ளை கலக்கம் கொண்டும் நீ வேதனை கொண்டும் நிற்பதை விட உனக்கென்று நான் தர நினைக்கின்ற விஷயங்களை என் பிள்ளை நீ சரியாக உணர வேண்டும். உன்னுடைய வீட்டின் பூஜை அறையில் குபேரனுடைய புகைப்படம் இருக்கிறதா? அல்லது குபேரனுடைய உருவத்தை நீ வைத்திருக்கிறாயா? அப்படி என்றால் நிச்சயமாக இன்று உனக்கு பேரதிர்ஷ்டம்தான். மாதத்தின் தொடக்க நாளில் குபேர பகவான் உன் இல்லத்திற்குள் வந்து அமர்ந்து விட்டார் என்றால் நிச்சயமாக இந்த நாள் உன் வாழ்க்கையின் ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் நாளாக மாறும். இந்த மாதம் முழுமைக்குமே ஏறக்குறைய உன்னை ஆட்டி படைத்த பல பிரச்சனைகளுக்கும் உனக்கு தீர்வுகள் கிடைத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னென்ன விஷயங்கள் உனக்கு நடந்திருந்தாலும், என்னென்ன விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய மாற்றங்களை கொடுத்திருந்தாலும், அத்தனையிலும் இருந்தும் என் பிள்ளை மிகச் சரியான புரிதலை நிச்சயமாக நீ என்றும் என்றென்றும் பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. இனி உனக்காக நான் வருகின்ற காலம் உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் எடுத்துச் சொல்ல வேண்டும். உன் முன்னால் நான் வருகின்ற இந்த நேரம் எல்லா விஷயங்களையும் உனக்கு தெளிவாக புரிய வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகி சொன்னது போல உன் வீட்டில் குபேரனுடைய புகைப்படமோ அல்லது குபேரனுடைய உருவச்சிலையோ இருக்கிறது என்று வைத்துக்கொள். இன்றவரை நீ மனதார வழிபடு. நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையின் பேரதிர்ஷ்டங்களை நீ என்னவென்று கண்டுகொள்ள தொடங்கிவிட்டாய். இனி உனக்காக நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றையும் சரியாக புரிய வைக்கும் என்பதுதான் உண்மை.
அடுத்தடுத்த நிலைகளில் உனக்கு எல்லாவற்றையுமே தெளிவாக எடுத்துச் சொல்லும் என்பதுதான் உண்மை. வராகியினுடைய அன்பு கொண்டு உனக்கு எல்லாமும் நல்லபடியாக மாறும் நேரத்தை நான் உருவாக்கி கொடுக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே இனி அத்தனையும் உனக்கு மிகச்சரியான வெற்றியை கொடுப்பதை நீ என்றும் என்றென்றும் கவனத்தில் எடுத்துக்கொள்வாய். இந்த நம்பிக்கை உனக்கு நல்லதை நடத்தட்டும். இந்த நம்பிக்கை உனக்கு நன்மைகளை நடத்தி கொடுக்கட்டும். வராகியினுடைய அன்பு என்றும் என்றென்றுமே உனக்கு விரும்பியதை சரியாக சொல்லிக் கொடுக்கட்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்றோடு உன் மனதில் இருக்கின்ற பல குழப்பங்களுக்கு தீர்வு கிடைக்கும். இன்றோடு என் பிள்ளையின் மனதில் இருக்கின்ற சில விஷயங்கள் மிக பெரிய அளவிலான தீர்வை பெறுவதோடு மட்டுமல்லாமல் இனிமேல் இது போன்ற விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நடந்து விடாமலும் இது போன்ற விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் சரியான வெற்றியை கொடுக்காமல் இத்தனை நாளும் உன்னை வேதனைப்படுத்தியதற்கும் சேர்த்து வைத்த மாற்றங்கள் உனக்கு நடக்கத்தான் போகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. நம்பிக்கை கொண்டு நல்லதை அடையும் காலம் இனி இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் சரியாக எடுத்துச் சொல்லும் காலம் என்பதனை நீ மறந்து விடாதே. யார் இருக்கிறார்கள் யார் இல்லை என்பது எல்லாம் வேறு. உனக்கு இருக்கக்கூடிய அன்பை நீ உன் வாழ்க்கையாக முழுமையாக மாற்றிவிடும் நேரம் எந்த இடத்திலும் உனக்கு சரியான புரிதல்கள் கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை என்பதுதான் உண்மை. நான் சொல்ல சொல்ல இந்த வாழ்க்கையில் எல்லாமும் உனக்கு சரியானபடி நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை நான் உணரத்தான் செய்கின்றேன். என் குழந்தையும் அடுத்தடுத்த நிலைகளில் தான் விரும்பியதை அடைய எடுக்கின்ற முயற்சிகளை நான் காணத்தான் செய்கின்றேன். இனி எதற்காகவும் நீ வருந்த வேண்டாம். தாயின் அன்பும் அரவணைப்பும் உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த வராகி உனக்கென்று சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமுமே உன் வாழ்க்கையை மாற்றும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அத்தனையிலும் இருந்தும் நீ மீண்டு வருவாய். அத்தனை விஷயங்களிலும் இருந்தும் உன் வாழ்க்கையை நீ மீட்டு கொண்டு வருவாய். இனி நடந்தது போதும், நடப்பது எல்லாமும் நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். வராகி சொல்ல வார்த்தைகளை நீ எப்பொழுது எல்லாம் உன் மனதில் பதிய வைக்கிறாயோ, அம்மா சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் எப்பொழுது நீ உனதாக எண்ணுகிறாயோ, அப்பொழுதே உனக்கு அடுத்தடுத்த நிலைகளை கண்டு நீ மிகப்பெரிய மாற்றங்களை பெற்றிடுவாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் யோசித்தது போல உன் வாழ்க்கையில் எல்லா அதிசயங்களும் அற்புதங்களும் அடுத்தடுத்து நடக்க தொடங்கிவிட்டது. இனி என்னவென்றும் ஏதுவென்றும் நீ ஒவ்வொரு நிலைகளிலும் முன்னேற வேண்டிய காலகட்டமும் உனக்கு வந்துவிட்டது.
இன்றோடு உன் பிரச்சனைகள் எல்லாம் தீரட்டும். உனக்காக இந்த வராகி கொண்டு வந்து சேர்க்கின்ற எல்லா வெற்றிகளும் உன் வாழ்க்கையை அழகாக மிளிரட்டும். நல்லது நடக்கும், நல்ல விஷயங்கள் நடக்கும் என்பதுதானே என் பிள்ளையின் மிகப்பெரிய விருப்பமாகவே இருக்கிறது. அப்படித்தான் நான் இருந்தும் உனக்கு நல்ல விஷயங்களை நடத்தி தருவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்காக நான் இருக்கின்ற நேரம், உனக்காக நான் வருகின்ற நேரம், இனி அத்தனையிலும் மிகச் சரியான புரிதல் உனக்கு நிச்சயமாக நல்லபடியாக கிடைக்கத்தான் வேண்டும். அத்தனையிலும் மிகச் சரியான வெற்றி உனக்கு எப்பொழுதுமே மிகப்பெரிய மாற்றத்தை தரும். இன்று நான் சொன்ன புகைப்படம் உன் வீட்டில் இருந்தது என்றால் இதைவிட மிகப்பெரிய வெற்றி என்ற ஒன்று உன் வாழ்க்கையில் வேறெதுவும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.